அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மிக பெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலான் மாதத்தின் இருபது தராவீஹை நிறைவேற்றி இன்னும் அல்லாஹுவினுடைய மகஃபிரத்தை கடப்பதற்கு நாம் எல்லாம் இருக்கின்றோம். அல்லாஹ் நம்மின் மீது அவனுடைய ரஹ்மத்தை பொழிந்தருள் புரிவானாக. இன்னும் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்தருள் புரிவானாக. இன்னும் நரகத்தை விட்டு விடுதலை பெற்று சொர்க்கத்திலே நுழையக்கூடிய அந்த பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் முதல் பத்திலே அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்கின்ற அந்த துஆவை அதிகமாக ஓதி வந்தார்கள். இரண்டாவது பத்திலே, இந்த பத்திலே அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் என்கின்ற இந்த துஆவை அதிக அதிகமாக ஓதி வந்தார்கள். மூன்றாவது பத்து ரமலானுடைய இறுதி பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு துஆவை அதிகமாக ஓதினார்கள். ஒன்று, அல்லாஹும்ம அஅத்திக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன் என்கின்ற இந்த துஆவையும், அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா என்கின்ற இந்த இரண்டு துஆவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய இறுதி பத்திலே அதிகம் அதிகமாக ஓதி வந்தார்கள். இந்த ரமலானுடைய இறுதி பத்து வந்துவிட்டால் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்ற ஹதீஸிலே சொல்லி காட்டப்படுகின்றது. கான இதா தஹல ஃபி அஷ்ரில் அவாஹிர், ரமலானுடைய கடைசி பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் சத்த இஸாரஹு, அவர்களுடைய வேட்டியை இறுக்கமாக கட்டிக் கொள்வார்கள். வ ஐகல அஹ்லஹு, அவர்களுடைய குடும்பத்தார்களை இரவு நேரத்தில் எழுப்பி விடுவார்கள். வ அஹ்யா லைலஹு, இன்னும் அவர்களுடைய இரவை ஹயாத்தாக ஆக்குவார்கள் என்பதாக ஹதீஸிலே கூறப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலே சத்த இசாரஹு, அவர்களுடைய வேட்டியை அவர்கள் இறுக்கமாக கட்டிக் கொள்வார்கள் என்று அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது. அப்படி என்று சொன்னால் வேட்டியை இறுக்கமாக கட்டிக் கொள்வார்கள் என்றால், இப்ப நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு மும்முரமா ஒரு வேலையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு சின்சியரா ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா, அப்ப அந்த வேலையை பார்க்கும்பொழுது நம்முடைய வேட்டியை இறுக்கமாக கட்டிக்கொண்டு மடித்து கட்டிக்கொண்டு நம்ம அந்த வேலையை பார்ப்போம். அதே போலதான் அண்ணலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானினுடைய இறுதி பத்து வந்துவிட்டால் அந்த அமல்களிலேயே மும்முரமாக சின்சியராக இறங்கி அந்த அமல்களை செய்பவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் இந்த ஹதீஸிலே இந்த சத்த இசாரஹு என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற அந்த இரண்டு பத்துகளை விடவும் முதல் பத்து இரண்டாவது பத்தை விடவும் ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஆர்வத்தோடு அந்த அமல்களை செய்பவர்களாக இருந்தார்கள். ஏனென்று சொன்னால் இறுதி பத்தில்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவான லைலத்துல் கத்ர் என்பது அந்த இறுதி பத்தில் தான் இருக்கின்றது என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். நீங்கள் லைலத்துல் கத்ரை தேட வேண்டும் என்று சொன்னால் ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்திலே நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதனால்தான் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பத்திலே அமல்களை செய்வதில் மிகவும் ஆர்வத்தோடு இருப்பார்கள். அந்த அமல்களை செய்வதில் எப்படி அந்த அமல்களை நாம் எப்படி எப்படி எல்லாம் செய்ய வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் இஅ்திகாஃபை கடைபிடித்தார்கள். எந்த அளவிற்கு இஅ்திகாஃப் இருப்பார்கள் என்று சொன்னால், மதீனாவில் அவர்கள் வந்த காலத்திலிருந்து மதீனாவில் வந்த காலத்திலிருந்து பத்து ஆண்டுகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்து ஆண்டுகளும் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒன்பதாவது ஆண்டு மட்டும் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு காரணத்திற்காக வேண்டி அந்த இஅ்திகாஃப் இருக்க முடியாமல் போய்விடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. பத்தாவது ஆண்டு இரண்டு அந்த இருபது நாட்கள் இஅ்திகாஃப் இருந்து அந்த பத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்தாவது ஆண்டிலே நிவர்த்தி செய்வார்கள் என்பதாகவும் ஹதீஸ் வந்திருக்கிறதாக. மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃபிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தார்கள். இஅ்திகாஃப் என்றால் என்ன என்று சொன்னால், அல் ஹல்வத்து மஅல் ஹாலிக், படைத்த அல்லாஹுவோடு தனியாக இருப்பது, படைப்பினங்களை விட்டும் ஒதுங்கி படைத்தவனோடு தனியாக அல்லாஹுவை திக்ரு செய்வது, இபாதத் செய்வது, இதற்கு பெயர்தான் இஅ்திகாஃப் என்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஹல்வத் என்பது எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தஆலா ஹல்வத்தை கொடுத்திருந்தான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்கள் அல்லாஹுவை இபாதத்து செய்வதற்காக வேண்டி, அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி ஒரு தனி அறையை ஏற்படுத்தி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அறையிலே உட்கார்ந்து அவர்கள் அல்லாஹுவை வணங்கினார்கள். எதற்காக வேண்டி? அல்லாஹுவினுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. இதே போலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படிதான் செய்தார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படிதான் செய்தார்கள். ஏன் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட கடைசி நபி பட்டம் கிடைப்பதற்கு ஐந்து ஆண்டுகள் ஹிரா குகையிலே ஹல்வத் இருந்தார்கள் என்பதாக வருகின்றது. ஹிரா குகையை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு அழகான ஒரு தஃசீர் செய்கின்றார்கள். ஹிரா குகை என்பது அங்கே உட்கார்ந்து வலது புறத்தில் திரும்பி பார்த்தார்கள் என்று சொன்னால் மக்கா தெரியுமாம்.
வலதுபுறத்தில் திரும்பி பார்த்தால் மக்கா தெரியுமாம். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையை தேர்ந்தெடுத்து அங்கே அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி, அல்லாஹுடைய இபாதத்திலே மூழ்குவதற்காக வேண்டி, அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹல்வத்திலே இருந்தார்கள். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஅ்திகாஃப் என்பதை வலியுறுத்தி காட்டியிருக்கின்றார்கள். இந்த இஅ்திகாஃபினுடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு இருக்கின்றது என்று சொன்னால், நாளை மறுமையுடைய நாளில், நாளை மறுமை நாளில் நிழலே இல்லாத அந்த வேளையில் அல்லாஹுவினுடைய அர்ஷிற்கு கீழே அல்லாஹு தாலா ஏழு நபர்களுக்கு நிழலை தருகின்றான் என்பதாக வருகின்றது. ஏழு நபர்களுக்கு நிழலை தருகின்றான் என்பதாக வருகின்றது. அதில் ஒருவர் யார் என்று சொன்னால், அல்லாஹுடைய அல்லாஹுடைய அல்லாஹ்விற்காக வேண்டி தனிமையிலே இருந்து அல்லாஹுவை இபாதத் செய்கின்றாரே, அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு அல்லாஹு தாலா அல்லாஹ்வினுடைய அர்ஷிற்கு கீழே அந்த நிழலை தருகின்றான். இன்னொரு மனிதரை கூறி காட்டும் பொழுது, பள்ளிவாசலோட பள்ளிவாசலோடு அவர்களுடைய கல்வி கட்டி போடப்பட்டிருக்குமே, அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கும் அல்லாஹு தாலா தன்னுடைய அரிசிக்கு கீழே நிழலை தருகின்றான் என்று சொன்னால், ஏழு நபர்கள் ஏழு நபர்களில் இரண்டு நபர்கள் எப்படி வந்து விட்டார்கள்? இஅ்திகாஃபில் வந்து விட்டார்கள் என்று சொன்னால், அந்த இஅ்திகாஃப் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இஅ்திகாஃப் என்பது மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றது. இஅ்திகாஃப் என்பது ஒன்னு ஃபர்லான இஅ்திகாஃப், அதாவது வாஜிப் கடமையானது என்று ஒரு இஅ்திகாஃப். இரண்டாவதாக சுன்னத், மூன்றாவதாக முஸ்தஹப். முதலில் ஃபர்லு வாஜிப் என்று சொன்னால் என்ன அப்படின்னா, முதலில் வாஜிப் என்றால் நாம் ஏதாவது ஒரு நேர்ச்சை செய்திருந்தோம் என்று சொன்னால், ஒரு விஷயம் நடக்க ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று நாம் நேர்ச்சை செய்திருக்கிறோம், அந்த விஷயம் நடந்து விட்டால் நான் இப்படி ஏத்திகாஃப் இருப்பேன் என்று நாம் நியத்து வைத்திருந்தால் அந்த ஏத்திகாஃபை நம்ம கண்டிப்பான முறையில் நிறைவேற்றி ஆக வேண்டும். இது ஃபர்லான ஏத்திகாஃப். சுன்னத்து சுன்னத்தான ஏத்திகாஃப் என்பது இருக்கின்றது. சுன்னத்தான ஏத்திகாஃப் தான் இந்த ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்தினுடைய ஏத்திகாஃப். இந்த ஏத்திகாஃப் இது வந்து சுன்னத்தும் முஅக்கதத்தும் என்பதாக சொல்லப்படுகின்றது. சுன்னத்தும் முஅக்கதத்தும்னா என்ன? இந்த மஹல்லாவிலே உள்ளவர்கள் யாராவது ஒரு ஆளாவது ரமலான் பிறை இருபத்தி ஒன்னு மகரிபில் இருந்து பெருநாள் பிறை தென்படுகின்ற வரை அவர் ஏத்திகாஃப் இருக்க வேண்டும். யாராவது ஒரு ஆளாவது அந்த பத்து நாட்கள் ஏத்திகாஃப் இருக்க வேண்டும். அப்படி ஒரு ஆளாவது இல்லை என்று சொன்னால் எல்லோரும் குற்றம் பிடிக்கப்படுவா படுவார்கள் என்ப என்றும் சொல்லி சொல்லி தரப்படுகின்றது. அது மட்டும் அல்லாமல் ஒரு ஆள் இருந்தால் போதும், நாம் அந்த கடமை நீங்கிவிடும் என்பதாகவும் சொல்லித் தரப்படுகின்றது. அதுதான் சுன்னத்தும் முஅக்கதத்தும் என்பதாக சொல்லித் தரப்படுகின்றது. அடுத்தபடியாக முஸ்தஹப் என்பதாக சொல்கின்றார்கள். இது என்ன என்று சொன்னால், ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் இருக்கிறதுக்கு பேர் தான் சுன்ன முஸ்தஹப் என்பதாக சொல்லப்படும். ஒரு மணி நேரம் இருப்பதற்கும் முஸ்தஹப் என்பதாக சொல்லப்படும். உதாரணமாக இப்ப நம்ம திராவியா துறைக்கு வர்றோம்னு சொன்னா, நம்ம பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது நான் இப்படி ஏத்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நியத்து வச்சுட்டு அந்த ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அந்த ஏத்திகாஃபோட நன்மை கிடைக்கும். அதுக்கடுத்து நம்ம வெளியே போய்க்கிட வேண்டியதுதான். இது முஸ்தஹப்பான ஏத்திகாஃப். இப்படி ஏத்திகாஃப் பல முறையிலே இருக்கின்றது. ஆக கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து என்பது சுன்னத்தும் முஅக்கதத்துன், வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இருக்கின்றது. ஆக நாம அதை கண்டிப்பான முறையில யாராவது ஒரு ஆளாவது செய்யலாம் அப்படின்னு அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. எல்லாருமே நம்ம என்ன செய்யணும், ஏத்திகாஃப் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஆக கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை அவர்களுக்கும் தந்தது புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.